நிலை 3. இயேசு முதல் முறை கீழே விழுகிறார். அதிகார கூட்டத்துக்கு எதிராக கம்பீரமாக நின்றவர் தடுமாறுகிறார். புயல் அடித்த போதும் நிலைத்து நின்றவர் சாய்ந்து போகிறார். இவனை சிலுவையில் அறைந்து கொல்லுங்கள் என்ற கூப்பாட்டை கேட்டும் உறுதியாய் நின்றவர் விழுந்து விடுகிறார். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி விட்டது என்று கூறியவருக்கா இக்கதி? ஆட்சியாளர்கள் முன்னால் என்ன பேச வேண்டும் என்பதை அப்போது உங்களுக்கு கூறுவேன், அதுவரை துணிவோடு இருங்கள் என்று கட்டளையிட்டவருக்கா இந்த நிலை? சாய்ந்து விட்ட பரமன் எழுந்து முன்னேறுகிறார். உடல் அசதியால் இவர் விழுந்தாலும் துணிவோடு எழுந்து முன் செல்கிறார். தன்னுடைய பணி பாதியிலே முடிந்துவிடக்கூடாது என்ற வீராப்பு இயேசுவை எழச் செய்கிறது. இதுவரைப்பட்ட அவமானங்கள் ஒருமுறை இயேசுவின் மனக்கண்முன் வந்து போகிறது. சீடர்களின் பாராமுகம், குணம் பெற்றவர்களின் மறுதலிப்பு, பின்தொடர்ந்த கூட்டத்தின் புறக்கணிப்பு, இவைகளெல்லாம் இயேசுவை காயப்படுத்தினாலும் அவர் உறுதியோடு முன் செல்கிறார். சிந்தனை: குடித்து குடித்து குடும்பங்களை நிர்மூலமாக்கும் கணவர்கள் நம்மில் எத்தனை? சந்தேக பேயால் மனைவியை துன்புறுத்தி குடும்பங்களை சிதைக்கும் கணவர்கள் நம்மில் எத்தனை? பெற்றோர் மற்றும் உடன் பிறப்புகளின் பேச்சை கேட்டு கட்டிய மனைவியையும் பிள்ளைகளையும் துன்புறுத்தும் ஆண்கள் நம்மில் எத்தனை? தந்தையரே, கணவர்களே, இந்நேரங்களிலெல்லாம் நீங்கள் குடும்பத்தை கீழே விழச் செய்கிறீர்கள். ஜெபம். நிலை தடுமாறி கீழே விழுந்த இயேசுவை தங்களுடைய தகாத செயல்களால் உறுதியாய் நின்ற குடும்பங்களை மண்ணோடு வீழ்த்தும் ஆண்களின் இதயத்தை மாற்றுவாய். ஆமேன்.